இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாட்டின் அதிக கிளைகளை கொண்ட முதன்மை நிறுவனமான DIGITAL INDIA வின் புதிய கிளை சென்னை பெரம்பூர் பகுதியில் திறக்கப்பட்டது. இதனை தொழில் அதிபர் எஸ் எம் ஜபருல்லா அவர்கள் திறந்து வைத்து வாழ்த்து தெரிவித்தார். பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதன் காணொளியை காண்போம்.
திறப்பு விழா அண்ணன் ஜபருல்லா அண்ணன் வருகை தந்ததுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
சார் அப்படியே கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் திரும்பிக்கோங்கண்ணா. சரி ஓகே
ரொம்ப நன்றி. இவரு யாருன்னா கோல்டன் லித்தோ. இவங்க தான் கோல்டன் லித்தோடைய முதலாளி. ரொம்ப எளிமையான மனிதர். எளிமையான சைக்கிள்ல தான் வருவாங்க. எப்படி தான் பார்த்து நம்ம நடந்து போகணும்னு பழகிக்கிட்டோம்.
சார். சார் அப்படியே
அண்ணா கொடுங்கண்ணா. அண்ணா
சரிங்க. ஓகே
கடைகள்லாம் பார்த்தோம். ஆனால் ரொம்ப நமக்கு நல்ல சகாயம் பண்ணி நல்ல மனிதராக இருந்தாங்க. பார்த்த உடனே உடனே கடை தரேன், நம்ம யாரோ அவங்க யாரோ, பார்த்த உடனே ரத்த உறவு இருக்கிற மாதிரி உடனே எடுத்துங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொம்ப அதிகமாக புகழ சார், ரொம்ப அதிகமாக.
பரவாயில்ல, ரொம்ப நன்றி.
சார் அப்படியே
எல்லோருக்கும் மத்தியான உணவு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்குது. எல்லாம் சிறப்பாக வந்து கலந்து உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களுடைய இவங்களுடைய அந்த தொண்டு மக்களுக்கு அதிகமாக போய் சேர்றதுக்கு அருள் புரியட்டும். எதை நோக்கி இவர் பணிக்கிறார் பயணிக்கிறாரோ அந்த நன்மை இவருக்கு அல்லாஹ் இடத்துல கிடைக்கட்டும்.
சார் அப்படியே ஓகே ஓகே சார்.
ஆ சார், கடையெல்லாம் நமக்கு மீடியேட்ரி இவங்க அந்த பெரம்பூருக்கு நிறைய கடையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும் போது இவங்க தொடர்பு கிடைச்சது. இவங்க தான் கூட்டிகிட்டு வந்து உடனே ஓகே பண்ணி விட்டாங்க. ஒரு வாரம் ரொம்ப வாடகையெல்லாம் கேட்டாங்க. இவர் பார்த்து எடுத்துட்டு சகாயமாக பண்ணி தந்தாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி, எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
அண்ணா கொஞ்சம் பேக்கலண்ணா. அண்ணா கொஞ்சம் பின்னாடி. அண்ணா அப்படியே கேமரா இங்கேண்ணா இங்கேண்ணா இங்கே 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 பாருங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க. ஓகே
ரொம்ப சந்தோஷம். துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
Sir ready. Thank you sir.
Tajuddin ரொம்ப நன்றி.
சரிங்க. ஓகே
பேங்க் மேனேஜர் வந்தாங்களா?
அதிகமாக கிளை கொண்ட எங்களுடைய நிறுவனம் இப்பொழுது பெரம்பூர்ல ஆரம்பிச்சிருக்கிறோம். எங்கள்ட்ட சிறப்பு அம்சம் என்னன்னா, எல்லாத்தையுமே ஃபிளெக்ஸ் பிரிண்டிங் அதிகமாக இருக்குது. எங்கள்கிட்ட வந்து ஸ்டார் ஃபயர் மிஷின் வச்சு ரொம்ப குறுகிய காலத்தில் குயிக் சர்வீஸு, மற்ற இடத்துல விடவும் ஏஜென்சிகளுக்கும் ஆர்டிஸ்டுகளுக்கும் ரொம்ப விலை குறைவாக கொடுத்துட்டு இருக்கிறோம். கஸ்டமர்கள் கஸ்டமர்களுக்கு வந்து நல்லா டிசைன் பண்ணி அந்த பிரிண்ட் நம்ம கொடுத்தாலும் ஏஜென்சிகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரம் உயருன்றதுக்காக தமிழகம் முழுவதுமாக இந்த மாதிரி ஃபிளெக்ஸ் பிரிண்டிங் பேனர்கள் போட்டு மிக மிக குறைந்த விலையில ஹை குவாலிட்டியான மிஷின்களை வச்சு பத்தடி இவி வந்து தமிழ்நாட்டிலே வந்து அதிகமான பேட்டை இருக்காது, விரல் விட்டு என்ன கொடுக்கறதா இருக்கும். பத்தடி இவி மிஷின் வந்து எங்கள்கிட்ட எல்லா யூனிட்லயுமே எங்கள்கிட்ட பத்தடி இவி மிஷின் இருக்குது. அதே மாதிரி eco solvent high speed machine, high quality printing, H P குவாலிட்டிக்கு நிகராகவே எங்ககிட்ட வந்து பிரிண்டிங் இருக்கும். ரேட்லாம் இதெல்லாம் வந்து வெளியிடத்துல வந்து ரொம்ப ரேட் சொல்லுவாங்க. நாங்க வந்து மிக மிக ரொம்ப குறைஞ்ச விலையில மக்களுக்கெல்லாம் வந்து இது வந்து அனைத்து தரத்தினர் இதை பயன்படுத்தணும், மக்களுக்கெல்லாம் இது நல்ல விதமா கொண்டு செல்லணுன்ற ஒரே நோக்கத்துக்காக இந்த மாதிரி யூனிட்லாம் போட்டு மக்களுக்கு சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். சன்பேக் பிரிண்டிங் பண்ணிட்டு இருக்கிறோம். டி டிடிஎஃப் பிரிண்ட் இப்போ வந்திருக்குது, ஸ்டிக்கர் பிரிண்டிங், அதை இப்போ செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். சிறப்பான முறையில் தமிழ்நாடு மூலியமா நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். எப்போதும் போல எங்க எங்களுடைய வாடிக்கையாளர்கள் இந்த பெரம்பூர் கிளைக்கும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ரொம்ப நன்றி.
இன்னைக்கு சிறப்பு அழைப்பாளர் யாருன்னா வந்து
சிறப்பு அழைப்பார் எப்பவுமே எங்களுக்கு மெகா டிஜிட்டல் நிறுவனர் பஷீர் அகமது அவங்க தான் வருவாங்க. இன்னைக்கு அவங்க வந்து வெளியூர் போயிரும் காரணமாக தொழிலதிபர் ஜபருல்லா அவங்க வந்து வந்திருக்கிறாங்க, வந்து கலந்துருக்கிறாங்க.
பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு உங்க கடை சார்பாக என்ன சொல்ல வரீங்க?
வந்திருக்கிற நே பார்த்திருக்கிற நேயர்கள் அனைவருக்கும் இந்த ஃபிளெக்ஸ் பிரிண்டிங்கை வந்து யார் யாரெல்லாம் பயன்படுத்துறீங்களோ அவங்க வந்து நல்ல விதமாக பயன்படுத்தணும். அரசாங்கத்தை அரசாங்கத்திட்ட முழுமையாக வந்து அனுமதி வாங்கி வச்சு அரசாங்கம் என்ன அளவு சொல்லுதோ அந்த அளவு வந்து சொல்றதுக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பெயர்?
என் பேர் சுலைமான், DIGITAL INDIA நிறுவனர்.